ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம்னா, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு group four எக்ஸாமில் எக்கனாமிக்ஸில் நம்ம என்னென்ன பாடங்கள் படிக்கணும், எதில் அதிகமான கேள்விகள் கேட்பாங்க, tnpsc சார்பாக கொடுத்துருக்கிற சிலபஸ்ல இருந்து என்ன பாடங்கள், அந்த சிலபஸ் டாபிக்ஸ் வந்து நம்மளுடைய சமச்சீர் பாட புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் வந்து எந்தெந்த பாடங்களில் கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். எந்த பாடத்துக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து அதிகமான கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன் எக்கனாமிக்ஸில் நான் சொல்ல போகிற இந்த பாடங்களை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா பத்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா எட்டு கேள்விகள் உங்களால் கண்டிப்பாக உறுதியாக அட்டன் பண்ண முடியும். சரியா? அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வேறு என்ன சந்தேகம் உங்களுக்கு எதுவும் இருக்குது அப்படின்னா அதை கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் போடுவோம். நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி group four எக்ஸாமில் நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடுவீங்க. ஓகேவா? இப்போ வாங்க நம்ம க சிலபஸில் கொடுத்துருக்கிற டாபிக்ஸ், அதாவது ஆறாவது யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க நம்மளோட சிலபஸில் இந்திய பொருளாதாரம்னு. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இதே டாபிக்ஸ் தான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. நான் சொல்ல போகிற லெசன்ஸை அப்படியே நீங்கள் இங்கிலீஷில் படிச்சுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு, வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த டாபிக்ஸ் இந்திய பொருளாதாரம், பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு, இந்த மாதிரி இந்த டாபிக்ஸ்லாம் என்னென்ன பாடங்களில் சமச்சீர் புக்கில் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாங்கள் அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து இங்கே செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரியா? இந்த டாபிக்ஸுக்கான பாடங்கள் என்னென்ன கவர் ஆகுதுங்கிற இங்கே கொடுக்குறேன். கையில் ஒரு நோட்டு பென் எடுத்துக்கோங்க. சரியா? இப்போவே போய் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு போய் கையில் ஒரு நோட்டும் பென்னும் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம history, பாலிட்டி, ஜாகிரபிக்கான வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதையும் செக் பண்ணிவிட்டு அதையும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாடங்களை நீங்கள் கவர் பண்ணிங்கனாலே நீங்கள் eighty to eighty five percentage நீங்கள் வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரியா? ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தில் தான் வந்து அதிகமான பாடங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். இப்படி இந்த டாபிக் வந்து எங்கெங்க கவர் ஆகுதுன்னா லெவன்த்தில் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடம், டென்த்தில் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் அப்படிங்கிற பாடம், நைன்த்தில் மேம்பாட்டை அறிவோம் அப்படிங்கிற பாடம். சரியா? இந்த மூணு பாடங்கள் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிற டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆகிரும். சரியா? அடுத்ததா ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அப்படிங்கிறது. இது எங்கெங்க கவர் ஆகுது அப்படின்னா டுவெல்த்தில் தேசிய வருவாய் அப்படிங்கிற பாடம், அதுக்கப்புறம் டுவெல்த்தில் நிதி பொருளியல், அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும்.
அப்படிங்கிற இந்த மூன்று பாடங்கள். சரியா? இந்த மூணு பாடங்கள் படிச்சீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டம் மாதிரி ஒரு மதிப்பீடு இந்த டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா? அடுத்ததா வருவாய் ஆதாரங்கள். இந்த வருவாய் ஆதாரங்களை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்தில் நீங்கள் தேசிய வருவாய் அப்படிங்கிற பாடம் படிக்கணும். லெவன்த்தில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற பாடம் படிக்கணும். டென்த்தில் அரசாங்கமும் வரிகளும் அப்படிங்கிற பாடம் படிக்கணும். சரியா? இந்த மூணு பாடங்கள் நீங்கள் இதுக்காக படிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து ஃபோர்த்து டாபிக் என்னன்னா இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ. ஆர்பிஐ பற்றி உங்களுக்கு எதில் கொடுத்துருப்பாங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வங்கியியல், அதாவது பேங்கிங் அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷ் மீடியம்னா. அதுக்கப்புறம் அதே டுவெல்த்தில் பணவியல் பொருளியல் அப்படிங்கிற பாடம். அப்புறம் நைன்த்தில் பணம் மற்றும் கடன் அப்படிங்கிற பாடம். சரியா? இந்த மூன்று பாடங்களில் வந்து ஆர்பிஐ பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளின் நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி. சரியா? இதுக்கு நீங்கள் என்னென்ன பாடங்கள் படிக்கணும்னா டுவெல்த்தில் நிதி பொருளியல், அதுக்கப்புறம் நிதி ஆணையம் ஜிஎஸ்டியை பற்றிய ஒரு அவுட் சோர்ஸ். சரியா? வெளியிலேருந்து நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். அதாவது நிதி ஆணையம்னா என்ன, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அப்படின்னா என்னங்கிறத பற்றி நீங்கள் வெளியே இருந்து படிக்கணும். அதுக்கான மெட்டீரியல் வந்து அதுக்கான வீடியோ வந்து நம்மளோட சேனல்லே போடுவோம். சரியா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். நம்ம இந்த பாடங்கள் நம்ம சொல்கிற எல்லா பாடங்களுக்குமே வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, டெஸ்ட் வீடியோ, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ, இது வரைக்கும் என்ன கேள்விகள் அந்தந்த பாடங்கள்லேருந்து வந்திருக்கு, ஒவ்வொரு பாடங்கள்லையும் எத்தனை கேள்விகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா வீடியோஸும் வந்து நம்மளோட சேனலில் போடுவோம் ஒவ்வொரு பாடத்துக்கும். ஸோ நீங்கள் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமை பாஸ் பண்ணி வேலை வாங்கணும் உறுதியாக அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ ஆறாவதா பொருளாதார போக்குகள். சரியா? இதுக்கு வந்து டுவெல்த்தில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படிங்கிற பாடம், லெவன்த்தில் இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம். சரியா? அந்த தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு யூனிட் எயிட் அண்ட் யூனிட் நைன்லையும் கவர் ஆகும். நீங்கள் இங்கே படிக்கிறது உங்களுக்கு அங்கேயும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஒரு சில பாடங்கள் இதிலே வந்து நான் சொல்கிற இந்த லிஸ்ட்லேயே வந்து திரும்ப திரும்ப வரலாம், ரிப்பீட் ஆயிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது என்னன்னா அந்த பாடங்களில் அந்த தல் தலைப்புகளும் சேர்த்து கவர் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் முதவே அந்த பாடத்தை படிச்சிட்டிங்கன்னா திரும்ப அந்த பாடம் ரிப்பீட் ஆகும்போது அதை மறுபடியும் ஒருக்க ரிவைஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக ரிவிஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக டெஸ்ட் எழுதுறீங்களோ அப்போ தான் உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். சரியா? டென்த்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி அப்படிங்கிற பாடம். சரிங்களா? அடுத்தது அடுத்த டாபிக் போனோம்னா வேலைவாய்ப்பு உருவாக்கம், நிலச்சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடம். இதில் வந்து லெவன்த்தில் நீங்கள் ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிற பாடம் படிக்கணும். டுவெல்த்தில் வேலை வாய்ப்பு மற்றும் சேவை வருமான கோட்பாடுகள் அப்படிங்கிற பாடம். அப்புறம் நைன்த்தில் ரெண்டு பாடங்கள், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, தமிழக மக்களும் வேளாண்மையும் அப்படிங்கிற இந்த பாடங்கள். சரியா? வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இவ்வளோ பாடம் இருக்குது, லெவன்த்தில் இருக்குது, டுவெல்த்தில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது அப்படின்னு யோசிக்க வேணாம். நான் எந்த ஸ்டாண்டர்டுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். சரியா? இப்போ வாங்க அடுத்து எயித்து பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள். சரியா? இதில் வந்து டென்த்தில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் தொழில் முறை அப்படிங்கிற பாடம் படிக்கணும்.
அதுக்கப்புறம் லெவன்த்தில் ஊரக பொருளாதாரம், அப்புறம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இது ஆல்ரெடி நீங்கள் மேலே படிச்சிட்டீங்க, திரும்ப இங்கே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் மேம்பாட்டு அனுபவங்களும், இந்த பாடமும் ஆல்ரெடி மேலே உள்ள டாப்பிக்லேயே படிச்சிருப்பீங்க, திரும்பவும் வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்ததா கடைசி டாபிக் வந்து சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நல்வா நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. சரியா? இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூன்று பாடங்கள் படிக்கணும். டுவெல்த்தில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் ஆல்ரெடி படிச்சிட்டீங்க. லெவன்த்தில் ஊரக பொருளாதாரம், டென்த்தில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து. சரியா? அதுக்கப்புறம் இது போக நீங்கள் எக்கனாமிக்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன தயாராகணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக பார்த்துக்கிறணும். திட்டங்கள், அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள், மகளிர் திட்டங்கள், குழந்தைகள் திட்டங்கள், இந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் என்னென்ன திட்டங்கள் ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்களோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பட்ஜெட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது, என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, யார் தாக்கல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு நம்ம சேனல்லே உங்களுக்கு வீடியோஸ் கொடுப்போம். சரியா? இதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். இதெல்லாம் நம்ம எங்கே போய் தேடி அலையிறது வைக்கிறது இப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். ரொம்ப ஈஸியாக புக்கு மெட்டீரியல் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற பாடங்கள் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரியா? இதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா நாலேஜுமே வந்து வந்துடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து மார்க்கு இல்லை பத்துக்கு பதினோரு மார்க் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க், அதாவது ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து நம்மளுக்கு புதுசாக ஒரு போஸ்டிங் தரப்போகிறது கிடையாது. ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாலும் அதே போஸ்டிங் தான். அந்த கோட்டாலே கடைசியாக உங்களுக்கு மார்க் எடுத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கும் அதே போஸ்டிங் தான். சரியா? உங்களுடைய எய்ம் என்னவாக இருக்கணும்னா ஜென்ரலில் வேலை வாங்கணும். உங்களுக்கு கேட்ட நீங்கள் கேட்ட இடத்துல உங்கள் நீங்கள் கேட்ட போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஸ்மார்ட்டாக நம்ம வந்து கிளியர் பண்ணி உள்ளே போகிறதுங்கிறதான் பார்க்கணுமே தவிர, நான் வந்து ஃபுல் மார்க்குக்கு ஃபுல் மார்க் தான் எடுப்பேன், இல்லைன்னா நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இங்கே இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து நம்ம கிளியர் பண்ணவே முடியாது. காம்படிட்டிவ் எக்ஸாம், அதுவும் tnpsc பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எதுலலாம் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியுமோ அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போயிடணும். ஓகேவா? எக்கனாமிக்ஸ்லாம் நிறையா பேர் படிக்க மாட்டாங்க, நிறையா பேர் விட்டு வந்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸாக கரெக்டாக எது எது நம்மளுக்கு தேவைங்கிறத எடுத்து படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்போ இப்போ எக்கனாமிக்ஸில் நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி history, பாலிட்டி, ஜாகிரபிக்கு சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு பாடங்கள் என்னென்ன பாடங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து எந்த லெசன் வந்து, அதாவது எந்த ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். டென்த்தில் வந்து பேசிக் இருக்கும். டென்த்தை வந்து நீங்கள் பேசிக்காக வச்சுக்கோங்க. டென்த்தை வந்து நீங்கள் கம்பல்சரி டென்த்தில் வந்து ஒரு அஞ்சு பாடங்கள் கொடுத்துருப்பாங்க. பேலன்ஸ் வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து நீங்கள் வந்து ரொம்ப தரோவாக நீங்கள் படிச்சுக்கிறணும். சரியா? அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து போடுறோம். எக்கனாமிக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லி போடுங்க, நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து போடுறேன். சரியா? அதுக்கான வீடியோஸ் எங்கெங்கே இம்பார்ட்டன்ட் பாடங்கள் இருக்குது, இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் என்னென்ன, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன, எதுலேருந்து ஆல்ரெடி கேள்விகள் கேட்டிருக்காங்க, என்னென்ன டாப்பிக்லேருந்து எவ்வளோ கேள்விகள் வந்திருக்கு, இப்படி எல்லா வீடியோஸும் வந்து நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறோம். என்ன வே தேவைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?
அது போக இதுக்கப்புறம் இன்னும் வந்து ஐஎன்எம்க்கும் unit and eight and nine இதுக்குமான வேர் டு ஸ்டடியும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஆல்ரெடி நீங்கள் பார்க்கும்போது ஆல்ரெடி அப்லோட் ஆயிருந்தாலும் ஆயிருக்கலாம். ஸோ அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை இதை வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. லெவன்த்து டுவெல்த்துக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுங்க, நல்லா படிங்க. டென்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். டென்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரியா? புரியாததை உங்களுக்கு அப்படி புரியலை, சப்போஸ் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான விளக்கங்களும் வந்து நம்ம வந்து லைவில் வந்து கொடுக்குறோம். அப்படி இல்லைனாலும் அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு வீடியோவாக நம்ம போடுவோம். ஓகேவா? சரி, ஓகே. இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதை பாஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கைப்பட எழுதுனீங்களா மட்டும்தான் அந்த பாடம் வந்து உங்களுக்கு தெரியும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இந்தந்த பாடங்கள் நம்ம படிக்கணும், இந்தந்த டாப்பிக்கு இந்தந்த பாடங்கள் வந்து கவர் ஆகுது, இந்தந்த தலைப்புகள்லாம் வந்து இந்தந்த பாடங்களுக்குள்ளே நம்ம படித்தோம்னா எந்தெந்த பாடங்கள் நம்ம படிக்கணும், எது எது தேவைங்கிறது நீங்கள் தெளிவாக இருக்கணும். சரியா? அது ஃபுல்லாமே உங்கள் ஃபிங்கர் டிப்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ அதனால் இந்த தலைப்புகள், இந்த பாடங்கள் எல்லாத்தையுமே ஒரு நோட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, சரி, நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.